வேளாங்கண்ணி மாதா ஜெபம். அன்பும் அருளும் பொங்கும் இந்த வியாழக்கிழமை நன்னாளில் வரங்களை வாரி வழங்கும் ஆரோக்கிய மாதாவே, உம்முடைய திரு சந்நிதானத்தில் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சரணடைகின்றோம். உலகெங்கும் உள்ள பக்தர்களின் குறை நீக்கி கடல் அலைகளின் ஓசையிலும் அமைதியிலும் அற்புதங்கள் பல நிகழ்த்திய எங்கள் வேளாங்கண்ணி அன்னையே, உம்மை நோக்கி ஏங்கி நிற்கும் உள்ளங்களின் ஏக்கங்களை புரிந்து கொண்டு எங்கள் மன்றாட்டுகளை கருணையுடன் ஏற்றுக்கொள்வீர் என்று உறுதியாய் நம்புகிறோம். குறிப்பாக குழந்தை செல்வம் என்னும் அரிய பாக்கியத்திற்காக ஏங்கும் தம்பதியரின் துயரங்களை போக்க உம் தெய்வீக மகனிடம் பரிந்து பேச வேண்டுமென்று முழு மனதுடன் இந்த ஜெபத்தை தொடங்குகின்றோம். தாயே, உம்முடைய கருணை பார்வை எங்கள் மீது விழட்டும். திருமகனை தாங்கிய தூய அன்னையே, உம்முடைய பாதம் பணிந்து எங்கள் வாழ்வில் உள்ள கவலையை கண்ணீருடன் சமர்ப்பிக்கின்றோம். தாயே, எங்கள் இல்லத்தில் குழந்தை குரல் கேட்கவும் எங்கள் கைகள் பாசத்துடன் ஒரு சிசுவை தாங்கவும் ஏங்குகின்றன. இந்த ஏக்கத்தை போக்கும் வல்லமை உமக்கு உண்டு என்பதை நாங்கள் அறிவோம். கர்ப்பத்தின் கனி அருளும் தாயே, குழந்தை இயேசுவை தாங்கிய உமது கருவறை பாக்கியத்தை நினைத்து எங்கள் உடலிலும் உயிரிலும் ஒரு புது உயிர் உருவாக வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரின் அருளால் அற்புதங்கள் நிகழ்த்தும் மாதாவே, எங்கள் குடும்பத்தின் கவலை நீங்கவும் எங்கள் சந்ததி செழிக்கவும் நீர் உம் திருமகனாகிய இயேசுவிடம் விசேஷமாக பரிந்து பேசுவீராக. தாழ்ச்சியுள்ள கன்னிகையே, ஒரு தாயாகிய உம்முடைய இதயத்தின் ஏக்கத்தை உணர்ந்து இந்த தாய்மை பேறு என்னும் வரத்தை எங்களுக்கு அளித்தருளும். எங்களை சுற்றி உள்ளோரின் ஏளன பேச்சுகள் மறையவும், எங்கள் எதிர்காலம் மகிழ்ச்சியால் ஒளிரவும், எங்கள் இல்லத்தில் உம்முடைய ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் ஒரு குழந்தை செல்வம் நிலைக்க வேண்டும் என்று முழு நம்பிக்கையுடன் உம்மை பற்றி கொள்கிறோம். வேளாங்கண்ணி மாதாவே, எங்கள் உள்ளம் நிறைந்து வழிந்தோடும் இந்த உருக்கமான ஜெபத்தை கேட்டு இயேசுவின் பெயரால் எங்களுக்கு வேண்டிய அற்புதத்தை அளித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.